ஸ்ரீ அங்காளி சக்தி பீடத்திற்கு உங்கள் அனைவரையும் நான் வரவேற்கிறேன். நாம் இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ராஜவசிய தாயத்து. அதாவது நமக்கு பார்த்திங்கன்னா இயற்கையாகவே மதிப்பு மரியாதைங்கிறது வந்து கொஞ்சம் குறைவாகவே இருக்கும், இல்லாமல் இருக்கும், சரிங்களா? அப்புறம் பார்த்திங்கன்னா திடீர்னு நல்லா இருந்திருக்கும், திடீர்னு பார்த்தா காரணம் இல்லாமல் வந்து குறைய ஆரம்பிச்சிருக்கும். அப்புறம் ஏதாவது நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ தவறு பண்ணியிருப்போம், அதனாலேயும் பார்த்திங்கன்னா மதிப்பு மரியாதைங்கிறது வந்து குறைய ஆரம்பிச்சிருக்கும், சரிங்களா? வேலை செய்கிற இடமா இருக்கட்டும், வெளி இடமா இருக்கட்டும், வீட்டில் இல்லை பத்து பேர் இருக்கிற இடத்துல வந்து நமக்கு வந்து மதிப்பு மரியாதை இருக்கணும், கிடைக்கணும். சமூகத்தில் நமக்கு வந்து ஒரு அந்தஸ்து, ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கணும், நம்மளையும் மதிக்கணும், அதனால் நமக்கான தேவையான சிறு சிறு விஷயத்தெல்லாம் சாதிச்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறவங்க வந்து இந்த முறையை வந்து பயன்படுத்துங்க. மிக எளிய முறை தான், சரிங்களா? அனைவரும் பயன்படுத்தலாம், அருமையாக வேலை செய்யும். இதுக்கு பார்த்தீங்கன்னா முன்கூட்டியே வந்து அந்த மூலிகையை வந்து பார்த்து வச்சுக்கணும். இதுக்கு வந்து விசேஷமான மூலிகைன்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு மூலிகை தான், ஸ்ரீதேவி செங்கலின் மூலிகை, சரிங்களா? வளர்பிறையில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை பிரம்ம முகூர்த்த நேரத்தில், சரிங்களா, அந்த ஸ்ரீதேவி செங்கலின் மூலிகைக்கு முறைப்படி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் காப்பு கட்டி சாப நிவர்த்தி செஞ்சு ஒரு சிறிய படையல் போட்டு பூசணிக்காய் வந்து ஒரு பலி கொடுத்து வடக்கு புறமாக போகிற வேரை வந்து ஒரு சிறிய துண்டாக கட் பண்ணி எடுத்துக்குங்க, இரும்பு படாமல், சரிங்களா? நேராக அந்த பூஜை அறைக்கு நேராக வந்துடுங்க. வந்ததுக்கப்புறமேட்டு பூஜை அறையில் நீதி ஒன்று ஏற்றி நான் கொடுக்குற எந்திரத்தை வந்து தாயத்துக்குள்ளே வைக்கிற மாதிரி சிறியதாக, அதாவது அந்த எந்திரத்தை வந்து சிறியதாக கட் பண்ணணும். கட் பண்ணி நான் கொடுக்குற எந்திரத்தை வந்து வரைங்க. பறந்த எந்திரத்தை வந்து மஞ்சள் பா பன்னீர் கொண்டு சுத்தி பண்ணிக்கிங்க. சுத்தி பண்ணதுக்கப்புறமேட்டு எந்திரத்துக்கு சாப நிவர்த்தி செஞ்சு பிராண பிரதிஷ்டை பண்ணுங்க. அப்புறம் எந்திரத்துக்கு மைய பகுதியில் வந்து அஞ்சனை மை வைங்க, சரிங்களா? அவ்வளோதான், எந்திரம் வந்து தயாராகிருச்சு. அதுக்கப்புறமேட்டு எந்திரத்துக்கு நடுவில், சரிங்களா, சீதை செங்கல் வேர் இருக்குது பார்த்தீங்கன்னா, கட் பண்ண பார்த்தீங்கன்னா அந்த அந்த வேரை வந்து தாயத்துக்கு நடுவில் வச்சு சுருட்டுங்க. அப்படியே சின்னதாக சுருட்டுங்க. சுருட்டி, அதாவது தாயத்துக்குள்ளே வைக்கிற மாதிரி சுருட்டுங்க. சுருட்டிட்டு உங்கள் வசதிக்கு ஏற்றவாறு, சரிங்களா, செப்பு தாயதாக இருக்கட்டும், வெள்ளி, தங்கம், உங்கள் வசதிக்கு ஏற்றவாறு அந்த தாயத்துக்குள்ளே வந்து சொருவிடுங்க. அந்த எந்திரத்தை சொருவிட்டு ரெண்டு சைடும் நல்லா அடைச்சிருங்க. அடைச்சிட்டு உங்கள் பூஜை அறையில் வந்து ஒரு வாழை இலை விரிங்க. வாழை இலை விரிச்சிட்டு நவதானியங்களை பரப்பி அதுக்கு மேலே இந்த தாயத்தை வச்சு ஒரு சிறிய படையல் வைங்க, சரிங்க. சிறிய படையல் வச்சு தேங்காய் பழங்கள்லாம் வச்சு கணபதி மந்திரம் வந்து நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள். நான் கொடுக்குற மந்திரத்தை, வசிய மந்திரத்தை வந்து ஒரு ஐம்பதாயிரத்தெட்டு உரு, சரிங்களா? பொறுமையாக தாயத்தை பார்த்த மாதிரி உரு கொடுங்க, சரிங்களா? முழுமையாக தாயத்தை வந்து உரு ஏறிடும். இது என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, சிவப்பு கலர் கயிறில் வந்து கோர்த்து உங்கள் கழுத்தில் வந்து அணிஞ்சிக்குங்க, அவ்வளவுதான், சரிங்களா? இப்படி நீ அணிஞ்சிக்கும் போது இது எப்படி வேலை செய்யும்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல உங்கள் முகம் பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே வசீகர தன்மை ஏற்பட்டுரும், சரிங்களா? உங்களுக்கு இயற்கையாக வசீகர தன்மை இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, உங்களுக்கு இயற்கை, அதாவது இது அணிஞ்ச உடனே இயற்கையாகவே பார்த்தீங்கன்னா உங்கள் முகம் வந்து வசீகர தன்மை ஆயிரும். அது மட்டும் இல்லாமல் காரிய ஜெயம் ஏற்படும், உங்களுக்கு காரிய வெற்றின்னு சொல்லுவாங்க, அது ஏற்பட ஆரம்பிச்சிடும். இப்போ நீங்கள் வந்து பொதுவாக இயற்கையாக ஒரு விஷயமா வெளியே போகிறீங்க, அது உங்களுக்கு இயற்கையாக தடங்களாக இருக்கும். இல்லை ஒரு சில விஷயம் நடக்கும், ஒரு சில விஷயம் நடக்காது. காரணம் என்ன அப்படின்னா, அது இயற்கையாக வந்து தடைகள் ஏற்படும். இல்லை அவங்க வந்து உங்களுக்கு வந்து சாதகமாக வந்து யாரும் வந்து உங்களுக்கு வந்து உதவி பண்ண மாட்டாங்க. அப்படிங்கிற இடத்துல வந்து என்ன ஆகும் அப்படின்னா, காரிய தடை விலகி காரிய சித்தி ஆகும், அதாவது காரிய வெற்றி ஆகும், சரிங்களா? பொதுவாக முன்ன இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறது உங்களுக்கே வசீகர மாற்றம் நூறு சதவீதம் அது உங்களுக்கே தெரியும். காரணம் என்ன அப்படின்னா, பார்த்த உடனே உங்கள் முகத்தை வந்து எல்லாத்துக்கும் பிடிச்சி போயிடும், சரிங்களா? உங்கள்கிட்ட இருந்து பேசணும்னு ஆசைப்படுவாங்க, பழகணும்னு ஆசைப்படுவாங்க. புரியும்படியும் இப்போ சொல்லணும் அப்படின்னா, ஒரு சில பார்த்து ஒரு சில பேரை பார்த்தா உங்களுக்கே தெரியும், அவங்க மூஞ்சி பார்த்தீங்கன்னா அழகாகவே இருக்காது. ஆனால் அவங்கள்ட்ட வந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா பேசுவாங்க, நல்லபடியாக பேசுவாங்க. உங்களுக்கு உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்குது, என்னடா இது அவர் மூஞ்சி வந்து அந்தளவுக்கு <clears throat> அழகாக இல்லையே, ஆனால் வந்து நல்லா பேசுகிறாங்களே அப்படின்னு உங்களுக்கே தெரியும் பார்த்தீங்களா? அவங்களும் ஒரு சில பேர் இது முறையை வந்து கடைப்பிடிப்பாங்க. இப்போ நீங்கள் வேலை செய்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா நல்லா வேலை செய்வீங்க, உங்க நல்லா வேலை வாங்குவாங்க, ஆனால் அவங்கள வந்து மதிக்க மாட்டாங்க, சரிங்களா? ஆனால் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா வேலை செய்யாமல் ஓப்பி அடிப்பாங்க. ஆனால் வந்து அவங்க நல்லா மதிப்பாங்க, அவங்க நல்லா பேசுவாங்க பல. உங்களுக்கே வந்து என்னடா இது நம்ம வேலை பார்க்க நம்மள மதிக்க மாட்டுறாங்க, அவன் நல்லா சுற்றுறா அப்படி நல்லா பேசுகிறா, நான் அவர் நல்லா மதிக்கிறாங்க பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரியும், சரிங்களா? அவங்களாம் வந்து இந்த முறையை பயன்படுத்தியிருப்பாங்க. இல்லையா வேலை செய்யற மதிப்பு மரியாதை வேணுமா, அவங்களே இந்த முறையை பயன்படுத்தலாம், அவங்க நல்ல மதிப்பு மரியாதை கொடுப்பாங்க, சரிங்களா? உங்களை வந்து அந்த கூட்டத்திலேருந்து விளக்க மாட்டாங்க, சரிங்களா? அதில் நீங்களும் இருக்கணும்னு பார்ப்பாங்க. இப்போ ஒரு பேச்சு ஒரு கேங்காக இருக்கிறாங்க, ஒதுக்குறாங்க, உங்களை விள விளக்குறாங்க அப்படின்னா உங்களை வந்து அந்த கேங்லேயே அந்த கூட்டத்துலேயே சேர்த்துக்குவாங்க, ஒரு பார்ட்னராகவே சேர்த்துக்குவாங்க. அது மாதிரி உங்களுக்கு வந்து அந்த மதிப்பு மரியாதை வந்து ராஜ மரியாதைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த ராஜ மரியாதை கொடுக்கும், சரிங்களா? இந்த முறையை பயன்படுத்தி பாருங்கள், கை மேலே பலன் கொடுக்கும், ரொம்ப அருமையாக வேலை செய்யும். ஏன்னா இப்போ வரைக்கும் நம்ம வந்து கொடுத்து அனைவரும் பயன்படுத்தி பலன் கொடுக்குற ஒரு கை கண்ட முறை, சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன், அனைவரும் நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்துங்க, சரிங்களா? பயன்படுத்தி பலன் அடைஞ்சுக்குங்க. அனைவருக்கும் நன்றி. அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.